Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஏழு ஏக்கர் நாற்பது சென்ட் தோட்டத்தை பற்றி தாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த தோட்டத்தோட ப்ரைஸ் என்ன, இந்த தோட்டத்தில் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரியகுளம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் ஒரு ஏழு ஏக்கர் நாற்பது சென்ட் தோட்டம் வந்து நமக்கு விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. இந்த தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்ணூறு மாமரம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தோட்டத்தில் ரெண்டு போர்வெல் இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடு வந்து இருக்குது. இந்த தோட்டத்தோட ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நூறு அடிக்கு மேலே வந்து நமக்கு கிடைக்கிது. தார் ரோடு பேஸில் தான் நமக்கு வந்து இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் வந்து நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து போட்டிருக்காங்க. இந்த தோட்டத்தோட விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாது. நீங்கள் ஏழு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கோடியே எண்பத்தஞ்சு லட்ச ரூபா வரும். ஆனால் நீங்கள் அவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுக்க தேவையில்ல. ஏன்னா வந்து இதில் பீமா லேண்டு வந்து நமக்கு மூணு ஏக்கர் வந்து வந்துடும். ஸோ அதனால் மிச்சம் இருக்க நாலு ஏக்கருக்கு மட்டும் அமௌண்ட்டு கொடுத்தா போதுமானது. அதுவும் நெகோஷியபிள் தான். இந்த தோட்டத்தை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை அந்த தோட்டத்தை விசிட் பண்ணி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து வியூவர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றி. இது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.